ஓம் சக்தி. நாம் உள்ளம் உருகி அன்புடனும் உறவுடனும் தெய்வங்களை வணங்கினால் தெய்வங்கள் நம்மை தேடி வந்துவிடும். எப்படி என்றால், நாங்கள் நல்ல விசேஷங்களுக்கு வெளியூர் செல்லும் போதெல்லாம் சுற்று வட்டாரத்தில் உள்ள கோவில்களுக்கு செல்வோம். அப்படி ஒரு முறை சென்றபோது என் அம்மா வா பொறையாறு போய்விட்டு வருவோம் என்றார்கள். பொறையாறு என்பது காரைக்கால் போகும் வழியில் வரும். அங்கு உள்ள காவலர் குடியிருப்பில் ஒரு காவலரால் கட்டப்பட்ட போலீஸ் முனி கோயில் இருக்கிறது. மிகவும் விசேஷமானது. நம் குறைகளை ஒரு தாளில் எழுதி அங்குள்ள உண்டியலில் போட்டுவிட்டால் ஒரு வருடத்திற்குள் நாம் நினைத்த காரியம் நடந்துவிடும் என்றும் சொன்னார்கள். போலீஸ் முனி என்று பெயர் வந்த காரணத்தையும் சொன்னார்கள் என் அம்மா. இப்பொழுது என் அம்மா எனக்கு சொல்லியதை தான் உங்களுக்கு சொல்லப் போகின்றேன். அந்த குடியிருப்பில் உள்ள காவலர் ஒருவர் முனீஸ்வர பக்தராம். அவர் பணியில் இருந்த நேரம் உயர் அதிகாரிகள் வரும் நேரமாக இருந்ததாம். அந்த நேரத்தில் இயற்கை உபாதையால் அவதிப்பட்டு அதிகாரிகள் வரும் நேரத்தில் இயற்கை உபாதையை கழிக்க சென்று விட்டாராம். செல்லும்போது, ஐயா முனீஸ்வரா, நீதான் என்னை காப்பாற்ற வேண்டும், அதிகாரிகள் வரும் நேரத்தில் நான் இல்லை என்றால் தவறாகி விடுமே என்று மனமுருக வேண்டியிருக்கின்றார். சிறிது நேரம் கழித்து காவலர் வந்து உயர் அதிகாரிகள் வந்து சென்றதை அறிந்து கொண்டாராம். தான் அங்கு இல்லையே, என்ன ஆகியிருக்குமோ என்று அஞ்சி இருக்கிறார். ஆனால் அவர் இல்லாத நேரத்தில் அவர் இருந்ததாக சக காவலர் சொல்ல, அது தான் வணங்கிய முனீஸ்வரர்தான் தன்னை காப்பாற்றி இருக்கிறார் என்று உள்ளம் உருகி அவர் முனீஸ்வரருக்கு கோவிலும் கட்டி போலீஸ் முனி என்ற பெயரும் வைத்துவிட்டார். அந்த முனீஸ்வரர் காவலர் சீருடையில் காவலர்கள் வைத்திருக்கும் கைத்தடியுடன் காட்சியளிப்பார். நானும் எனது அம்மாவுடன் அங்கு சென்று கோரிக்கையை எழுதி போட்டுவிட்டு வந்தேன். ஒரு வருடம் கழித்து நான் சென்ற அதே மாதத்தில் கனவில் வந்தார் போலீஸ் முனி. வந்தவர், சைவ சாப்பாடு காரசாரமாக படையல் போடு அப்படி என்று ஆணையிட்டார். யாரிடம் என்ன தேவை என்று அவருக்கு தெரியாதா? ஒவ்வொரு வருடமும் அதே மாதத்தில் இப்படிப்பட்ட படையலை நான் போட்டு கொண்டிருக்கின்றேன். என்னால் மறுபடியும் அங்கு செல்ல முடியாமல் போய்விட்டது. வீட்டிலேயே நான் வணங்க ஆரம்பித்து விட்டேன். அதிலேயே நிறைய இறை அனுபவங்கள் பெற்று மகிழ்கின்றேன். இது ஒரு தனி உலகம், எல்லாம் இன்பமயமான உலகம். நான் சொல்வது இறைவனை ஆழ்ந்து வணங்குபவர்கள் அனைவருக்கும் புரியும். நம்மிடம் தெய்வங்கள் இப்படித்தான் உறவாடும். உங்களது கோரிக்கைகளையும் போலீஸ் முனி நிறைவேற்றுவார். அன்பு நேயர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சக்தி.